இப்போ நாம் வினா என்றால் என்ன, அது எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்க்க போகிறோம். வினா அப்படின்னா என்னங்க? கேள்வி கேட்கறது தான். கேள்வி கேட்குறத 6 வகையாக கேள்வியை கேட்கலாம் அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த வினா 6 வகைப்படும். அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொளல் வினா, கொடைவினா, ஏவல் வினா அப்படின்னு 6 வகையாக வினாக்கள் இருக்குது. இப்போ அறிவினா அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ உங்கள் அப்பாவாக இருக்கலாம், இல்லை உங்கள் அம்மாவாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஆசிரியராக இருக்கலாம், யாராவது ஒருத்தவங்க இந்த திருக்குறளுக்கு அர்த்தம் என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சவங்க ஆசிரியராக இருக்கலாம், தாய் தந்தையராக இருக்கலாம். அவங்க மாணவன்கிட்ட போய், அதாவது தன் மகன்கிட்ட இந்த குறளுக்கு பொருள் யாது அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா அறிவினா ஏற்கனவே அவங்களுக்கு தெரியும், உனக்கு தெரியுதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க அந்த கேள்வியை நம்மளை பார்த்து கேட்குறாங்க. அதனால் இது அறிவினா. சில சமயம் கூட கேட்கலாம், இந்த இன்னைக்கு எப்பப்பா எந்த சினிமாப்பா ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு போய் கேட்குறது. அந்த மாதிரி கேட்குறது வருதே, அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறது நண்பர்கள் இடத்துல. இந்த மாதிரி ஏற்கனவே தெரிந்து வைத்து கொண்டு கேட்பது தான் அறிவினா அப்படின்னு பேர். தெரிந்து வைத்துக்கொண்டு அடுத்தவர்களுக்கு தெரியுதா அப்படின்னு நாம் கேட்கறது தான் அறிவினா. அறியாவினா அப்படின்னா எனக்கு தெரியாது, நான் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கேட்குறேன். இப்போ ஒரு குழந்தை போய் கேட்குது அவங்க அம்மா கிட்ட, அம்மா அப்பா எங்கே போனாங்க அப்படின்னு கேட்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த குழந்தைக்கு தெரியல எங்கே போயிருக்காங்கன்னு தெரியலை, அதனால் போய் அதை அவங்க அம்மா கிட்ட போய் கேட்குது, அப்பா எங்கே அப்படின்னு. அதே மாதிரி அம்மா எங்கே, இந்த மாதிரி கேட்குறதும் உண்டு. தான் தெரிந்து கொள்வதற்காக கேட்பது அறியாவினா. ஐயவினா அப்படின்னா இங்கே நான் வச்சனே, இங்கே தானே இருந்தது, நீ எடுத்தியா, நீ எடுத்தியா, யார் எடுத்தது அப்படின்னு நம்ம கேட்குறோம்ல. இது வகுப்பில் நடக்கும். ரப்பர் அழிச்சிக்கிட்டே வச்சுருப்பாங்க, ரப்பர் திடீர்னு காண போயிடும். உடனே என்ன பண்ணோம், பக்கத்தில் இருக்கிறத இங்கே இருக்கிறத இங்கே இருக்கிறத பார்த்து கேட்பியே, நீ எடுத்தியா, நீ எடுத்தியா, என்னோட ரப்பரை காணுமே அப்படின்னு பிள்ளைங்க கேட்பாங்க. அந்த மாதிரி ஐயத்தின் காரணமாக சந்தேகம், யார் எடுத்தாங்கன்னு தெரியல, இப்போ நீ எடுத்தியா, நீ எடுத்தியா, நீ எடுத்தியா, யார் எடுத்தது அப்படின்னு கேட்குறது. புத்தகத்தை யார் எடுத்தது அப்படின்னு ஐயத்தின் காரணமாக, சந்தேகத்தின் காரணமாக கேட்பது. அதே மாதிரி கொளல் வினா அப்படின்னா இங்கேருந்து கடைக்கு போகிறோம், கடையில் பார்க்குறோம், நம்ம தேடுற பொருள் இல்லைங்க, உடனே நம்ம கேட்குறோம் அது இருக்கா. இப்போ நம்ம தேங்காய் வாங்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், கடைக்காரர்கிட்ட போய் வாங்கிறதுக்காக, கொள்ளுவதற்காக, அதனால தான் கொளல் வினா அப்படின்னு பேர். கொள்ளுவதற்காக நம்ம கேட்குறோம். என்ன கேட்குறோம்? தேங்காய் இருக்கா அப்படின்னு கேட்குறோம்.
அது வந்து கொள்ளுவதற்காக கேட்பது கொளல் வினா அப்படின்னு பேர். அடுத்தது இப்போ என்ன பண்ணுறான் பையன் வந்து எங்கேயோ வெளியில் போகணுன்னு கிளம்பி போகிறான். சின்ன பையன், கல்லூரியில் படிக்கிற பையன். அவங்க அப்பாவுக்கு திடீர்னு பிள்ளை கையில் பணம் இருக்கோ இல்லையோ வெளியில் போதே அப்படின்னு தோணி இருக்கலாம். உடனே அப்பா கேட்குறாரு, ஏன்பா பணம் இருக்கா வேணுமா அப்படின்னு கேட்குறதுக்காக பணம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. கொடை வினா, அப்பா கொடுக்கறதுக்காக கேட்குறார், இருக்கா அப்படின்னு கேட்குறார். இல்லை அப்படின்னா கொடுப்பார் அவர், அதுக்காக கேட்குறது கொடை வினா. ஏவல் வினா அப்படின்னா என்ன? வீட்டு பாடம்லாம் எழுதிட்டியா அப்படின்னு கேட்குறது. ஏன் வீட்டு பாடம் நாளைக்கு பள்ளிக்கூடம், இன்றைக்கி எல்லாத்தையும் முடிச்சிட்டியா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஏவல் வினா. எல்லாத்தையும் முடிச்சிட்டியா செஞ்சிட்டியா அப்படின்னு கேட்குறது ஏவல் வினா அப்படின்னு பேர். இப்போ இதுதான் ஆறு வினா தெரிஞ்சிருக்கோம். அறிவினா அப்படின்னா அறிந்து கொள்வதற்காக கேட்பது, அறியாவினா அப்படின்னா தெரியாமலே கேட்பது, ஐயவினா அப்படின்னா சந்தேகத்தோடு கேட்பது, கொளல் வினா அப்படின்னா பெற்றுக்கொள்வதற்காக கேட்பது, கொடை வினா என்றால் கொடுப்பதற்காக கேட்பது, ஏவல் வினா என்றால் முடித்து விட்டாயா அப்படின்னு ஒரு கட்டளையோடு கேட்பது. இதுதான் வினாவின் ஆறு வகைகள். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மதிசூடிய சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா அடுத்தடுத்து நான் போடுற இந்த இலக்கணங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். இது வந்து இதெல்லாம் காலத்துக்கும் இருக்கக்கூடிய இலக்கணங்கள். இது இன்றைக்கி வந்துட்டு நாளைக்கு போகிற இலக்கணம்லாம் கிடையாது. இதை வந்து எவ்வளவு காலம் படிக்கிறோமோ படித்து முடிச்சுட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போதும் இந்த வினாக்கள்லாம் நமக்கு தேவைப்படும். அதனால் எல்லா இலக்கணமுமே நாம் தமிழர்களாகிய நீங்கள் தெரிந்து வைத்து கொள்ளணும். மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுக்கறதுக்காக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி இருந்தால் மிகச்சிறப்பாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.